அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ கோமதி மணி. இன்றைக்கு நாம் நமது சேனலில் பார்க்க போவது கும்பராசி புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அவிட்டம் நட்சத்திரத்தின் மூன்று மற்றும் நான்காவது பாதம், சதய நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்காவது பாதம், பூரட்டாதி நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாவது பாதம் இவைகளை உள்ளடக்கியதுதான் இந்த கும்பராசி. கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலும் தனிமையை விரும்புகின்றவர்கள். தனது குணத்தினை யாருக்காகவும் எதற்காகவும் மாற்றிக்கொள்ள விரும்பாதவர்கள். பிடிவாத குணம் அதிகம் உடையவர்கள். தொழில் ரீதியான சிந்தனை அதிகம் உடையவர்கள். இத்தகைய தன்மை கொண்ட கும்பராசிக்காரர்களுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டானது எவ்வாறு இருக்கப் போகிறது என்பதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இது ஒரு பொது பலனே ஆகும். இந்த வருடம் வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு, கேது மற்றும் சனி பகவான் இவர்களுக்கு பெயர்ச்சி எதுவும் இல்லை. ராகு ஆனவர் கும்பராசியின் தனம், வாக்கு, குடும்பம் எனும் இரண்டாம் இடத்திலும், கேதுவானவர் ஆயுள் ஸ்தானமாகிய எட்டாம் இடத்திலும், சனி பகவான் ஆனவர் ஜென்ம ராசியிலும் சஞ்சரித்துக் கொண்டுள்ளனர். அதுவே குருவானவர் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை முயற்சி ஸ்தானமாகிய மூன்றாம் இடத்திலும், ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு சுகஸ்தானம் என்னும் நாலாம் இடத்திலும் சஞ்சரிக்கப் போகின்றார். கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நல்ல தனவரவு உண்டாகும். பொருளாதார வளர்ச்சி மிக உண்டு. பேர் புகழ் இவை அனைத்துமே உண்டு. வீடு, வண்டி, வாகனம் வாங்குவீர்கள். மேலும் வீடோ நிலமோ வாங்கும் பொழுது டாக்குமெண்ட் சரிபார்த்து வாங்கவும். பத்திரப்பதிவுகளில் மிகவும் எச்சரிக்கை தேவை. இக்காலகட்டத்தில் உணவுகளில் கவனம் தேவை. நேரம் தவறாமல் ஆரோக்கியமான உணவினை எடுத்துக்கொள்ள வேண்டும். மனதில் தேவையில்லாத அதிக எதிர்பார்ப்புகளை எந்த ஒரு விஷயத்திலும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பண விஷயத்தில் ஏமாறும் சூழ்நிலைகள் உண்டு. எனவே பணத்தினை கையாள்வதில் கவனம் தேவை. அந்நிய நபர்களுடன் ஜாக்கிரதையாக பழக வேண்டும். இக்காலகட்டத்தில் செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும். விரய செலவுகள் ஆனது கூடும். குழந்தைகள் சார்ந்த வகையில் விரயங்கள் உண்டு. குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். வெளியிடங்களுக்கு செல்லும் பொழுது நீர்நிலைகளில் கவனம் தேவை. நெருப்புகளை கையாள்வதில் கவனம் தேவை. இக்காலகட்டத்தில் வெளிநாடு மற்றும் வெளி மாநிலத்தில் இருப்பவர்களுக்கு பாதிப்புகள் குறைவாகவே இருக்கும். கும்பராசிக்காரர்கள் பொதுவாகவே சோம்பலை கைவிட்டு சுறுசுறுப்பாக இருக்க அவர்களுக்கு நன்மை உண்டாகும். உத்தியோகம் மற்றும் வேலை பார்த்து கொண்டிருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் கடின உழைப்பை போட்டால் மட்டுமே நல்ல பெயரானது கிடைக்கும். அலுவலகம் சம்பந்தமாக கையெழுத்து போடுவதில் கவனம் தேவை. அலுவலகத்தில் தேவையில்லாத வார்த்தைகள் மற்றும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அந்நிய மொழி பேசுகின்றவர்கள் மற்றும் அறிமுகம் இல்லாத நபர்கள் உங்களை தொடர்பு கொண்டால் அதில் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலையானது கிடைக்கும் காலம் இது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்கின்ற கும்பராசிக்காரர்களுக்கு தொழில் விருத்தியாகும். தொழில் சார்ந்த வகையில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்கள் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் ஏற்படுத்திக் கொள்ளவும். கூட்டுத் தொழில் செய்பவர்கள் கூட்டு சார்ந்த விஷயங்களில் அக்ரிமெண்ட், டாக்குமெண்ட்ஸ் மற்றும் செக் இவற்றில் கையெழுத்து இடும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நேர்மை மற்றும் நியாயமாக தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நன்மைகள் பல உண்டு. படிக்கின்ற கும்பராசிக்கார மாணவர்கள் படிப்பில் முழு கவனம் செலுத்த வேண்டும். செல்போன், இன்டர்நெட், ஃபேஸ்புக் போன்றவற்றில் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களை தேர்வு செய்வதில் கவனம் தேவை. போட்டித் தேர்வு எழுதுகின்ற மாணவர்களுக்கு எதிர்பாராத வெற்றியும் உண்டு.
கும்பராசிக்கார பெண்கள் என்று பார்க்கும் பொழுது கணவன் மனைவி உறவானது சிறப்பாகவே இருக்கும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தில் பேசும்பொழுது பேசுகின்ற வார்த்தைகளில் கவனம் தேவை. தேவையில்லாத வீண் விவாதங்கள், வார்த்தைகள் மற்றும் கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்க வேண்டாம். குடும்ப உறவுகளில் நிதானம் தேவை. அந்நிய நபர்களுடன் எச்சரிக்கையாக பழகுதல் வேண்டும். செல்போன் பேச்சின் மூலம் பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். எச்சரிக்கை தேவை. கும்பராசிக்காரர்களுக்கு திருமணம் என்று பார்க்கும் பொழுது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் முடித்துக்கொள்வது சிறப்பு. இக்காலகட்டத்தில் திருமணத்தை மிகவும் சிம்பிளாகவும் ஆடம்பரம் இல்லாமல் செய்வது திருமண வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை இவர்களுக்கு குறைக்கும். குழந்தை பாக்கியம் என்று பார்க்கும் பொழுது தெய்வத்தின் துணையினை இவர்கள் நாட வேண்டும். தெய்வ வழிபாடுகளை விடாமல் கடைபிடியுங்கள், நன்மை உண்டாகும். உடல் ஆரோக்கியம் என்று பார்க்கும் பொழுது வயிறு சார்ந்த பிரச்சனைகள், ஜீரண கோளாறு, கொலஸ்ட்ரால், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சளி, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தோன்றும். கும்பராசிக்காரர்கள் இக்காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். மேலும் உணவு பழக்க வழக்கத்தில் கவனம் மிக தேவை. கும்பராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எவை என்று பார்த்தால், இரவு நேர பயணத்தை அவர்கள் தவிர்க்கவும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது மிக மிக கவனம் தேவை. ஹெல்மெட் இல்லாமல் வெளியே செல்ல வேண்டாம். வாகனங்களை அதிவேகமாகவும் இயக்க வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. உணவு பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. கும்பராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் எவை என்று பார்த்தால் பிள்ளையார் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு பிரச்சனைகளை குறைக்கும். துர்க்கை மற்றும் காளி வழிபாடு நன்மை தரும். திருநாகேஸ்வரம், கீழ்பெரும்பள்ளம் சென்று வருவது இவர்களுக்கு சிறப்பினை தரும். கும்பராசிக்காரர்களுக்கு தெய்வ வழிபாடு அதிகம் தேவைப்படும் காலமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உள்ளது. கும்பராசிக்காரர்களுக்கு வருகின்ற புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனது மன மகிழ்ச்சி, உடல் ஆரோக்கியம், குடும்ப ஒற்றுமை மற்றும் செல்வ வளம் தரும் ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.